என் பெயர் புஷ்பா. என் கணவர் சிவா. எங்களுக்கு ஒரே ஒரு ஆண் குழந்தை. என் கணவரின் சகோதரர் தினேஷ். அவருக்கும் திருமணமாகி இரண்டு பெண் குழந்தைகள் உள்ளது. எனக்கு மாமனாரும் மாமியாரும் இருக்கிறார்கள். என் திருமணத்திற்கு முன்பு என் கணவரும் அவரின் சகோதரரும் பெற்றோருடன் தான் இருந்தார்கள். படிப்பதற்கு கூட வெளியில் செல்லவில்லை. தினமும் வீட்டிற்கு வந்துதான் கல்லூரிக்கு செல்வார்கள். கல்லூரியும் பக்கத்தில் உள்ள கல்லூரிக்கு தான் சென்றார்கள். என் கணவரும் நன்றாகத்தான் படிப்பாராம். வேலையும் வெளியூரில் கிடைத்தது. ஆனால் என் மாமனாரும் மாமியாரும் தான் வெளியில் எல்லாம் போக வேண்டாம், நம் ஊரில் ஏதாவது சொந்த தொழில் செய்து கொள்ளலாம் என்று இருவரிடம் சொல்லிவிட்டனர். அதனால் வெளியில் எங்கும் வேலைக்கு செல்லவில்லை. என் கணவர் பாத்திரக்கடை வைத்துள்ளார். கணவரின் சகோதரர் பேக்கரி வைத்துள்ளார். வீட்டில் இரு மகன்கள் என்பதால் ஒரே வீட்டில் கணவரின் அம்மா அப்பாவுடன் இருக்க முடியவில்லை. அதே ஊரில் பக்கத்து நகரில் வெவ்வேறு வீட்டில் உள்ளோம். என் மாமியார் மாமனார் இரண்டு கடை வைத்துள்ளனர். இந்த இரண்டு கடையும் வாடகைக்கு விடப்பட்டுள்ளது. அதில் ஒரு கடை சின்ன கடை, மற்றொன்று மூன்று அடுக்கு மாடி கடை. அதில் எவ்வளவு பெரிய வியாபாரம் வேணாலும் நடத்தலாம். மாமியார் மாமனார் அவர்கள் இரு மகன்களுக்கும் ஆளுக்கு ஒரு கடையை பிரித்து தர வேண்டும் என்று முடிவு செய்தனர். அதில் நம்மை யாரு நன்றாக பார்த்து கொள்கிறாரோ, அது மட்டுமல்லாமல் அதிக பாசத்துடன் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த பெரிய கடையை தந்து விடுவோம் என்று இருவரும் கூடி பேசிக் கொண்டனர். அதன் பிறகு மாமனார் மாமியாரிடம், நாம் சிறிய நாடகம் ஆடுவோம் நம் மகன்களிடம் என்று கூறினார். மாமியார் என்ன நாடகம் ஆடப் போகிறோம் என்று கேட்டபோது, நாம் உடம்பு சரியில்லாததை போன்று அப்பப்ப நடிப்போம், ரொம்பவும் தொந்தரவு செய்ய வேண்டாம், சிறிது நாள் நடிப்போம் என்று கூறினார். அதற்கு மாமியாரும் சரி என்றார். அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை. என் கணவருக்கு லீவு நாள், குழந்தைகளுக்கும் லீவு நாள். அதனால் மூவரும் வீட்டில் உள்ளோம். உடனே என் கணவரின் போன் அடித்தது. எடுத்து பார்த்தபோது என் மாமியார், தம்பி உங்க அப்பாவுக்கு ரொம்ப கால் வலிக்குது என்று கூறிவிட்டு போனை வைத்து விட்டார். அதேபோல் என் கணவரின் அண்ணனிடம் போன் பண்ணி அப்பாவுக்கு கால் வலி என்று கூறிவிட்டு போனை வைத்து விட்டார். உடனே என் கணவருடைய சகோதரரின் மனைவி அவள் கணவனிடம் கூறினாள், ஏங்க சரி இன்னைக்கு தான் உங்களுக்கு கடை லீவு, நிம்மதியா வீட்டுல உங்களோட இருக்கலாம் என்று நினைத்தேன். அதுக்குள்ள உங்க அம்மா போன் பண்ணிட்டாங்க. இரண்டு பேரும் பசங்க தானே, நாம போனா மட்டும் நமக்கு தனியா கிரீடமா தரப்போறாங்க உங்க அம்மாவும் அப்பாவும் என்று கூறினார். அதற்கு அவள் கணவர் சிரித்து கொண்டே, ஆமா ஆமா தம்பியே போகட்டும், அடுத்த முறை ஏதாச்சும் உடம்பு சரியில்லைனா பாப்போம் என்றார். அவர்கள் நினைத்தபடி என் கணவர்தான் உடனே பார்க்க போலாம் என்று கூறினார்.
அது மட்டுமல்லாமல் இன்னைக்கு தான் லீவு நாள், நாளை நேரம் இருக்காது, அதனால் இன்னைக்கு மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போயிடலாம் என கணவர் என்னிடம் கூறினார். நானும் சரி என்று சொல்லிவிட்டேன். எங்கள் காரை எடுத்துக்கொண்டு என் மகனையும் கூட்டிக் கொண்டு மாமனார் வீட்டுக்கு புறப்பட்டோம். அங்கு சென்று என் மாமனாரை பார்த்து என் கணவர், அப்பா கால் வலிக்குதாப்பா, ரொம்ப வலிக்குதா, வாங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம், எனக்கு நாளைக்கு லீவ் இல்லை வாங்க என்று வலுக்கட்டாயமாக ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டார். மாமனாரும் வேறு வழி இல்லாமல் போயிட்டார். அங்கு டாக்டர் எக்ஸ்ரே எடுத்து பார்த்துவிட்டு கூறினார், உங்க அப்பாவுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் சும்மா கால் வலிதான், அதிக தூரம் எங்காவது நடந்திருப்பாங்க என்று கூறினார். பிறகு மாமனாரை வீட்டில் விட்டுவிட்டு எங்கள் வீட்டுக்கு வந்துவிட்டோம். வந்த பிறகு அவர்கள் வீட்டில் மாமனார் மாமியாரிடம், நானும் முடிஞ்ச அளவுக்கு சமாளிச்சேன் பார்த்தேன், ஆனா அவன் கட்டாயப்படுத்தி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டான், வீணா அவனுக்கு செலவு வச்சுட்டோம். இரு வாரம் கழித்து இதே போல் நாடகமாட முடிவு செய்தனர். வழக்கம் போல் இரு மகன்களுக்கும் போன் பண்ணி என் மாமியார், தலைவலிப்பா எனக்கு ரொம்ப பாரமா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல, தலைவலி தைலம் கூட போட்டு பார்த்துட்டேன் என்றார். இதையே பெரிய மகனிடம் கூறிவிட்டு போனை வைத்து விட்டார். இந்த முறை கணவரின் அண்ணனே பார்த்து கொள்கிறேன் என்று என் கணவருக்கு போன் பண்ணிவிட்டார். அதனால் அவர்கள் சென்றனர். அவர்கள் வீட்டில் நான்கு பேரும் சென்றனர். பிறகு என் கணவருடைய சகோதரரின் மனைவியிடம் என் மாமியார் இஞ்சி டீ மட்டும் போட்டு கொடு என்று கூறிவிட்டு படுத்துக்கொண்டார். சிறிது நேரம் கழித்து மாமியாரும் அதை குடித்துவிட்டு இப்ப கொஞ்சம் நல்லா இருக்கு என்றார். பிறகு அவர்களும் தங்கள் வீட்டுக்கு வந்துவிட்டனர். பிறகு வழக்கம் போல் மாமியார் மாமனாரிடம் சொன்னார், என்னதான் இருந்தாலும் பெரிய மகனுக்கும் கூட ரொம்ப பாசம்தான் நம்ம மேல, இனி நம்ம நாடகத்தை நிறுத்திக்கலாம், இனி அவங்கள கஷ்டப்படுத்த வேண்டாம் என்றார். ஒரு வருடங்கள் கழிந்தன. மாமனாருக்கு உண்மையாகவே வயது மூப்பின் காரணமாக மூட்டு வலி வந்துவிட்டது. உடனே என் மாமியார் என் கணவருக்கு ஃபோன் பண்ணி, ஏப்பா உங்க அப்பாவுக்கு மூட்டு வலி திரும்பவும் வந்துவிட்டது, கால் வலிக்குதுன்னு சொல்றாங்க, நடக்க ரொம்ப சிரமமா இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்னு கூறினார். அதற்கு கணவர், உங்களுக்கு இதே வேலையா போச்சு, டாக்டர் கிட்ட காமிச்சா அவங்க ஒன்னும் இல்லைன்னு சொல்றாங்க என்றார். அதற்கு மாமியார், என்னமோ பண்ணுப்பா, நீயாச்சு உங்க அப்பாவாச்சு என்று சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டார். என் மாமியார் கணவரின் சகோதரிடம் போன் பண்ணி இதை சொல்லிவிட்டார். அவர்களும் பெரிதாக ஒன்றும் இருக்காது, லீவ் அன்னைக்கு போய் பார்த்துக்கலாம் என்று அலட்சியமாய் இருந்தார். என் கணவரும், அவர்களுக்கு பெருசா ஒன்று இருக்காது, நான் கடையில இல்லைன்னா வியாபாரம் சரியா நடக்காது, அதனால மறுபடி போகலாம் என்றார். அதற்கு நான் சரி பரவாயில்லங்க, நான் போறேன் என்றேன். உடனே ஸ்கூட்டியை எடுத்துக்கொண்டு மாமனாரை பார்க்க வீட்டிற்கு வந்துவிட்டேன்.
பிறகு மாமனாரை ஸ்கூட்டியில் மருத்துவமனைக்கு கூட்டிச் சென்றேன். பிறகு டாக்டரிடம் காண்பித்துவிட்டு மருந்து மாத்திரையெல்லாம் வாங்கி கொண்டு வந்தேன். பிறகு மாமனாரை வீட்டில் விட்டுவிட்டு எங்கள் வீட்டுக்கு சென்று விட்டேன். சிறிது நாள் கழிந்தன. ஞாயிற்றுக்கிழமை அன்று மாமியார் திரும்பவும் போனில் அழைத்து நீங்கள் அனைவரும் மாலை வீட்டுக்கு வாருங்கள் என்றார். என் கணவரும் எதுக்குமா என்று கேட்டபோது உங்களை எல்லாம் பார்க்கணும் போல இருக்குது, அதனாலதான் அப்படின்னு சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டார். இதேபோல் கணவரின் சகோதரிடம் போன் பண்ணி இதையே கூறிவிட்டு போனை வைத்து விட்டார். அதனால் மாமியார் வீட்டுக்கு அனைவரும் சென்றோம். இரு குடும்பத்தாரும் வந்துவிட்டோம். பிறகு அனைவரையும் அமர்த்தி மாமியாரும் மாமனாரும் பேச ஆரம்பித்தனர். அவர்கள் நாடகம் ஆடியதையும் நாடகம் ஆடியதன் காரணத்தையும் எல்லாரிடமும் கூறிவிட்டார். கூறிய பிறகு எல்லோரும் சற்று அமைதியாக கோபத்துடன் இருந்தோம். என் கணவர், ஏமா எங்க மேல கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லையா? எதுக்குமா இப்படி நாடகம் போட்டு எங்களை ஆராய்ச்சி பண்ணீங்க? உங்களை நாங்க அப்படி பார்க்காம விட்டுருவோமா என்றார். இல்லப்பா, யாரையும் நம்ப முடியாது இந்த காலத்துல. பெத்தவங்களை நல்லா பாத்துக்கிறவங்களும் இருக்காங்க, முதியோர் இல்லத்துல கொண்டு போய் விடுறவங்களும் இருக்காங்க என்றார் மாமனார். பிறகு மாமியார் கூறினார், நடந்தது எல்லாம் வைத்து பார்க்கும்போது கடைசியாக மகன்களின் அலட்சியத்தை விட இளைய மருமகளின் எதையும் எதிர்பாராத உண்மையான அன்பு வெளிப்பட்டது. மருமகள் புஷ்பா எந்த சூழ்நிலையிலும் எங்களை நன்றாக பார்த்து கொள்வாள். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அதனால் அந்த மூன்றடுக்கு வாடகைக்கு விடப்பட்ட கடை இளைய மருமகளுக்கு இனி சொந்தமானது. இன்று நாங்கள் இருவரும் முடிவு செய்து விட்டோம் என்றார். இதிலிருந்து தெரிகிறது உண்மைக்கு உரியது கண்டிப்பாக கிடைக்கும் என்று.